ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இன்றைய காலை பொழுதிலே இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். அநேக சாய் சொந்தங்கள் பாபாவிற்கு படைக்கப்படுகின்ற அந்த பலகாரங்கள், அந்த பிரசாதங்களை அவர் சாப்பிடுகிறாரா இல்லையா, அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று அநேக சாய் சொந்தங்கள் கேட்கிறார்கள். அவருக்கு மாம்பழம் பிடிக்கும், பழத்திலே மாம்பழம் பிடிக்கும், காயிலே கத்திரிக்காய் பிடிக்கும், இனிப்பு பிடிக்கும், இப்படியாக அநேக பொருள்கள் பிடிக்கும். இவைகளையெல்லாம் அவர் சாப்பிடுவாரா என்று சொன்னால் சாப்பிடுகிறார். கண்டிப்பாக அப்பா சாப்பிடுகிறார். அநேக சாய் சொந்தங்களுடைய வீட்டிலே படைக்கப்படுகிற அந்த இனிப்பிலே இனிப்பு குறைந்தும், அந்த குவான்டிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அளவு குறைந்தும், இப்படி நிறைய அந்த பாலிலே இனிப்பு குறைந்தும், இப்படியாக உப்பு குறைந்தும், இப்படியாக அநேக பந்தங்கள் வீட்டிலே சாய் பா பாபாவுடைய பக்தர்கள் வீட்டிலே அவர் சாப்பிட்டு நான் சாப்பிட்டேன் என்று உணர்த்துகிறார். அதை கண்டு மகிழ்கிற அநேக சாய் சொந்தங்கள் என்னிடத்திலே அந்த செய்தியை பகிர்ந்து கொள்கிறார்கள். பாபாவிற்காக காட்டப்படுகின்ற கற்பூர ஆராதனை எப்படி காட்ட வேண்டும், எப்படி அவரை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடிக்கடி நான் சொல்கிறேன், பாபா இடத்திலே முட்டி போட்டுக்கொண்டு, பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் எப்படி முட்டி போட்டுக்கொண்டு அந்த தவறை, நான் செய்த தவறை அதற்காக பிராயச்சித்தம் தேடிக்கொள்கிறார்களோ, அதுபோல் நாம கூட நம்முடைய வாழ்க்கையிலே அநேக கர்மாக்களை, அநேக பிரச்சனைகளை சந்திப்பதற்காக, கர்மாவை கழிப்பதற்காக அப்பாவிடத்திலே முட்டி போட்டு நாம் செய்கின்ற பிரார்த்தனைகளை அப்படியே அவர் கேட்பார் என்று நம்பி பிரார்த்தனைகளை செய்கிறோம். அதுதான் உண்மை. அடுத்து இந்த அப்பாவிற்காக காட்டப்படுகின்ற கற்பூர ஆராதனையை முறைப்படி இப்படி காட்டினால் மட்டுமே பலன் தரும் என்பதை அடியேன் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பாபாவிற்காக படைக்கப்படுகின்ற எல்லா பொருட்களும் பாபாவை முழுமையாக சென்று அடைவது இல்லை. அதாவது பாபாவிற்கு படைத்துவிட்டு அதன் பின்பு அதை நாம் தான் பயன்படுத்திக் கொள்கிறோம், உண்ணுகிறோம். பிரசாதமாக இருந்தாலும் வெற்றிலை, பாக்கு, பழம் எதுவாக இருந்தாலும் சரி, ஊதுவத்தியில் கூட சாம்பல் மிச்சம் இருக்கிறது. அந்த அந்த ஊதுவத்தியினுடைய மணத்தை நாம் தான் அனுபவிக்கிறோம். ஆனால் கற்பூரம் ஒன்று மட்டுமே அக்னியிலே எரிந்து கரைந்து பாபாவை முழுமையாக சென்று அடைகிறது. இப்படி இருக்கையிலே இந்த கற்பூர ஆராதனையை முறைப்படி நாம் எப்படி செய்வது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? பாபாவிற்கு ஆராதனை செய்கின்ற பொழுது வீட்டிலே சுபிக்ஷம் உண்டாகும், வீட்டில் உள்ள தரித்திரம் அனைத்தும் நீங்கும் என்பதை பற்றியும், அந்த பாபாவினுடைய அருளை முழுமையாக பெற நாம் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் இதோ அடியேன் சொல்லுகிறேன். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டு அதை கை கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சில பேர் அது வீட்டிலே செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை கற்பூர ஆராதனை வியாழக்கிழமைகளிலே பாபாவிற்காக காண்பிப்பார்கள். சில வீடுகளிலே தினம்தோறும் கற்பூர ஆராதனையை பாபாவிற்கு காண்பிப்பார்கள். அந்த பாபாவிற்காக காட்டப்படும் பழக்கத்தை, செய்யப்படுகின்ற அந்த பிரார்த்தனைகளை சரியான முறையில் செய்ய வேண்டும். முதலிலே நம்முடைய வீட்டு பூஜை அறையிலே கற்பூர தீபத்தை ஏற்ற வேண்டும். அதன் பின்பு பூஜை அறைக்குள் இருக்கின்ற பாபாவினுடைய திரு உருவ படத்திற்கு ஆரத்தியை காண்பித்துவிட்டு அதன் பின்பு நம்முடைய வீட்டு சமையலறைக்கு காண்பிக்க வேண்டும். கேஸ் பக்கத்தில் கற்பூர ஆரத்தியை கொண்டு போய்விடவே கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன் பின்பு நம்முடைய வீட்டில் எத்தனை அறைகள் உள்ளதோ அத்தனை அறைகளுக்கும் கற்பூர தீபத்தை காண்பித்து சரியான முறையில் இறுதியாக நம்முடைய வீட்டு நில வாசற்படிக்கு வெளியிலே சென்று நின்று வீட்டிற்கு உள்பக்கமாக பார்த்தவாறு நம்முடைய வீட்டு நிலவாசற்படிக்கு மூன்று முறை ஆரத்தியை காட்டி, சூரிய பகவானுக்கும் மூன்று முறை கற்பூர ஆரத்தியை காட்டி, அதன் பின்பு வீட்டிற்குள் வந்து பூஜை அறையில் திரும்பவும் மூன்று முறை ஆரத்தி காட்டு காட்டிவிட்டு நம்முடைய தீப ஆராதனையை நாம் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனைகளையும் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இறுதியாக நிறைவாக எந்த இடத்திலே எல்லாம் நாம் தீப ஆராதனையை காட்டி வந்தோமோ அந்த இடங்களிலெல்லாம் தீர்த்தம் விட வேண்டும். இதுதான் சரியான முறை. இதே போல சிலருக்கு இந்த கற்பூர ஆரத்தியை வீட்டிற்கு வெளியிலே கொண்டு போய் காண்பிக்கின்ற பொழுது காற்றினால் தீபம் அணைந்து விடக்கூடிய அந்த நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை அபசகனம் என்று கருத வேண்டாம். காற்றிலே தீபம் அணைவது இயற்கைதான். இதில் வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மனதார தவறு செய்யாத எவர் ஒருவரையும் எந்த கடவுளும் எந்த பாபாவும் எதற்காகவும் நம்மை தண்டிக்கவே மாட்டார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த முறைப்படி வீட்டிலே கற்பூர ஆரத்தி காட்டி வருவதன் மூலமாக வீட்டிலே எந்த இடத்திலும் கெட்ட சக்தி என்பது தங்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவருடைய வீட்டிலே லட்சுமி தேவிக்கு எவ்வளவு முக்கியம் தருகிறோமோ அதே அளவிற்கான முக்கியத்துவத்தை அன்னலட்சுமிக்கும் நம்முடைய அன்ன பாபாவிற்கும் தர வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தினம் தினம் பாபாவிற்கு நாம் செய்ய நாம் நமக்காக சமைத்த நமக்காக சாப்பிடக்கூடிய அந்த உணவை முதல் முதலாக பாபாவிற்கு எடுத்து வைத்துவிட்டு, அப்பா நீங்கள் சாப்பிடுவங்கள், இது எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள், அதன் பிறகு நாங்கள் இந்த உணவை உண்ணப்போகிறோம் என்று சொல்லி ஆரத்தி செய்துவிட்டு நாம் உண்டால் அது பரிபூரணமாக நம்மை நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நம்முடைய உடம்பிலும் கூட அது செரிக்கக்கூடிய வகையிலும் அமையும். அது நல்ல விதமாக நம்முடைய வாழ்க்கைக்கு உதவும். இதே போல சிலருக்கு மந்திரத்தை உச்சரித்துவிட்டு கற்பூரத்தை ஆரத்தி காட்ட வேண்டுமா அல்லது கற்பூர ஆரத்தியை காண்பித்து பிறகு மண் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டுமா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. முதலிலே மேலே நான் சொன்னபடி முறைப்படி கற்பூர ஆரத்தியை காட்டி முடித்துவிட்டு அதன் பின்பு அற அமர்ந்து மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.
இறுதியாக ஒரு முறை கற்பூரத்தை ஏற்றி நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கும் பாபாவினுடைய படத்திற்கு மட்டும் தீபத்தை காண்பித்து பூஜையை நிறைவேற்றி கொள்வதே சரியான முறை. இதை பின்பற்றி வந்தால் பாபா நம்முடைய வீட்டில் இருக்கிறேன் என்பதை அவர் உணர்த்துவார். நாம் வைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை உண்பார். நம்மோடு வழியிலும் வாழ்விலும் வழித்துணை பாபா வந்து கொண்டே இருப்பார். நாம் வென்று கொண்டே இருப்போம். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து.